வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு கோயம்புத்தூர் மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் வெளிவந்துள்ள புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி பார்க்கப் போறோம். 10ஆம் வகுப்பு முடித்திருந்தாலே போதும், தேர்வே இல்லாமலே நேர்காணல் மூலம் வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மாதம் 12,000 ரூபாய் வரை சம்பளமும் வழங்கப்படுகிறதுங்க. கோயம்புத்தூர் மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் மொத்தம் 5 காலியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பல்நோக்கு உதவியாளர், தகவல் தொழில்நுட்ப உதவியாளர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், ஜெண்டர் ஸ்பெஷலிஸ்ட், நிதி லிட்ரலி நிபுணர். கல்வித் தகுதி: பல்நோக்கு உதவியாளர் MTDS 10ஆம் அல்லது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி. ஐடி உதவியாளர் ஏதேனும் ஒரு பட்டம். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முதுகலை பட்டம், ஜெண்டர் ஸ்பெஷலிஸ்ட் பட்டம், நிதி லிட்ரஸி ஸ்பெஷலிஸ்ட் பட்டம் அல்லது முதுகலை பட்டம். வயது வரம்பு: மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அதிகபட்சம் 40 வயது. மற்ற பதவிகள் அதிகபட்சம் 35 வயது. மாத சம்பள விவரம்: மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் 35,000 ரூபாய். ஜெண்டர் ஸ்பெஷலிஸ்ட் 21,000 ரூபாய். பொருளறிவு ஸ்பெஷலிஸ்ட் 21,000 ரூபாய். ஐடி உதவியாளர் 20,000 ரூபாய். பல்நோக்கு உதவியாளர் 12,000 ரூபாய். தேர்வு செயல்முறை: இந்த வேலைவாய்ப்புக்கு எந்தவொரு எழுத்துத் தேர்வும் கிடையாது. விண்ணப்பதாரர்கள் நேரடியாக நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள். நேர்காணலில் தேர்ச்சி பெற்றால் பணிக்கு உங்களை தேர்வு செய்யப்படும். விண்ணப்பக் கட்டணம்: எந்தவொரு கட்டணமும் இல்லை. தபால் மூலமாக இலவசமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் முறை: விருப்பமும் தகுதியும் உள்ள நபர்கள் இணையதளத்திற்குச் சென்று விண்ணப்பப் படிவத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்படும் லிங்க் மூலமாகவும் பெறலாம். படிவத்தை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை இணைத்து தபால் மூலமாக அனுப்பலாம். முக்கிய தேதி: விண்ணப்பிக்க கடைசி நாள் 20 ஜூலை 2025. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி புதிய அரசு வேலை அப்டேட்ஸ் தினமும் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.